வழியா வந்தாரா கடவுள் மூலமா வந்தாரான்றத ஆராய்ச்சிக்கெல்லாம் நம்ம போகணும். ஆனா நம்புறோம், நம்ம விசுவசிக்கின்றோம். கேத்தலிக்ல ஒரு வசனம் வரும், என்னன்னா திருச்சபை உரைப்பதை நம்புகின்றோம்.
இந்த சிறப்பு வாய்ந்த பெண்கள் தினத்தை முன்னிட்டு, நாளை பெண்கள் தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு மேலும் மேலும் கடவுள் வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணுன்ற எண்ணத்தோட வேண்டி இந்த ஒரு சின்ன மரியாதையை வந்து உங்கள் எல்லாத்துக்கும் சார்பாக செஞ்சுக்கிறோம். மேடம் பிடிச்சிக்கங்க, நீங்கள் அப்படியே நீங்களும் பிடிச்சிக்கங்க.
ஓகே.
சரி, தும்பு குழந்தைங்கள ஒரு மூணு துண்டை போய் மூணு பேத்துக்கு போட்டுக்கணும். இல்லாட்டி ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் போட்டுக்கணும்.
சொல்லுங்க.
சார், அம்மா ஆக்காட்டுங்க சும்மா. சரி, இந்தாங்க. ஆ சரி சரி, எடுத்துக்கோங்க.
ஆ.
வெட்டி கொடுங்க, ஒரு 5 நிமிஷம் சாப்பிடட்டும். அதுக்குள்ள நாங்கள் எங்கள் பேட்டியை முடிச்சுக்கிறோம்.
சொல்றாங்க, பெண்ணுக்கு வந்து ஒவ்வொரு கதையா சொல்றாங்க. அதாவது தாய், தாரம், காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பெண் வந்து எப்படி இருக்கிறாள் அப்படின்றதுக்காக பெண் வந்து உருவாக்கும் பொழுது அந்த வெளியே வந்த பிறகு அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக அவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தாய் வந்து ஒவ்வொரு காலம் இதாக மாறுறாங்க. குழந்தை சாப்பாடு காரியத்திலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதனால தான் அவர்கள் இரக்கம் உள்ளவர்களாகவும் மன சகிப்புத்தன்மை உள்ளவர்களாகவும் அந்த குழந்தை விளையாடுறதை பார்த்து இவர்கள் சந்தோஷப்படுபவர்களாகவும். கர்த்தர் வந்து கடவுள் வந்து பட்சபாதம் இல்லாதவர். அவர் பெண்களுக்கும் சம உரிமை கொடுத்திருக்கிறார். வேதாகமத்தில் பார்க்கும் பொழுது முதலாவதாக ஆதாம் ஏவாளை உருவாக்கினார். உருவாக்குனதுனால பாவம் செய்தது கூட அந்த பெண்கள் தான் நம்ம முன்னாடி இருக்கிறார். ஏனென்றால் பெண்கள் பலவீனமான பாண்டங்கள் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. எல்லாரையும் நம்புறவங்க, ஏமாந்து போறவங்களும் பெண்கள் தான்.
பொன்னாடையை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செபாஸ்டியன் சுசேராஜ், தலைவர், ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு, திருச்சபை இறைமக்கள் மாமன்றம். இன்று எங்களுடைய இந்த கூட்டமைப்பின் சார்பில் வந்து மார்ச் 8 மகளிர் தின சிறப்பு கொண்டாட்டம் வந்து இன்று இங்கே இந்த பூந்தோட்ட ஜெபாலயத்தில் நடைபெற்றது. இதற்கு வந்து திரு கலாவதி அவர்கள் ரிட்டையர்டு ஆசிரியர், அவங்க வந்து ஷாலோம் ட்ரஸ்ட்டு அப்படின்ற ஒரு ட்ரஸ்டின் மூலமாகவும் இந்த ஜெப ஆலயத்தில் இருக்கின்ற பெண்களின் சார்பாகவும் இந்த கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடத்தி இந்த கூட்டத்துக்கான மகளிர் தின சிறப்பு கேக்கு வந்து வெட்டப்பட்டது. பெண்களுடைய வாழ்வு வந்து ஒளிமயமாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து எல்லா வகையிலையும் இங்கு இருக்கின்ற பெண்களுக்கு உதவிகரமாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பு அழைப்பாளராக அழைச்சிருக்கிறாங்க. அதற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் முடிந்த அளவுக்கு நிச்சயமாக இங்குள்ள பெண்களுடைய கஷ்டத்திலேயோ துன்பங்கள்லையோ அவங்களுக்கான சிறப்பு விஷயங்களில் வந்து கவனம் எடுத்துக்கிட்டு செயல்படுவோம். அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது கலாவதி மேடம் வந்து தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியினுடைய ஒரு மகளிர் அணியில் வந்து அவங்க இருக்கிறாங்க. நாங்களும் அந்த இதில் முன்னாடி அந்த சிறப்பாக அதில் செயல்பட்டுட்டு இருந்தோம் சிறுபான்மையினர் மக்கள் இயக்க கட்சியில். அதன் மூலமாக வந்து மக்களுக்கான பிரச்சனைகள், உரிமைகளில் நிறைய எங்களுடைய ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்திருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க. இன்றைக்கி இங்கே கூடியிருக்கின்ற இந்த விஷயத்துக்கு வந்து இங்கே குழுமி இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட ஏராளமான பேர் வந்திருக்கிறாங்க பெண்கள். அவங்களுக்கு வந்து எங்களுடைய சிறப்பான நன்றியை தெரிவித்து கொண்டு, மும்மொழி கொள்கைன்றது வந்து எங்களுக்கு சாத்தியமில்லை ஒன்று. நாங்கள் வந்து கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவத்தை சார்ந்து போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் கொடுக்கக்கூடிய மும்மொழி கொள்கை தேவையில்லை. அதே மாதிரி பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர்களில் சேர்க்கையினுடைய எண்ணிக்கை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கணுன்ற அந்த மத்திய அரசோட இதையும் வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த நேரத்தில். ஏன்னா அதுவும் எங்களுக்கு தேவை. இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினரே உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறான். உத்தரப்பிரதேசத்துலலாம் பான்பராக்கை போட்டு துப்புறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை சட்டசபை உறுப்பினர்கள் வந்தது. அதனால் ஆமாம், இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அதையும் வந்து மறுப்பு தெரிவிக்கிறோம்.
பாராளுமன்றத்தில் துப்பியிருக்காங்க
30 ஆண்டுகள் எந்த விதமான மறுவரையறையும் இல்லாமல், எந்த விதமான இதுவும் இல்லாமல் எங்களுடைய தொகுதி மறையறை செய்யக்கூடாது அப்படின்றதையும் நாங்கள் உடன்பட்டு இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம்.
எதிர்ப்பு.
அனைத்து பெண்களுக்கும் இந்த கூட்டமைப்பின் சார்பாகவும் எங்கள் ஷாலம் ட்ரஸ்ட் அமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய திருச்சபை இறைமக்கள் மாமன்றம் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் முக்கியமாக அவர்களுக்குரிய அனைத்து சிறப்புகளும் அங்கீகாரங்களும் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த மகளிர் தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செபாஸ்டியன் சூசைராஜ், திருச்சபை இறைமக்கள் மாமன்றம், மதுரை.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.